கொரோனா பேஷண்ட் இருக்கிற அந்த வார்டிலே வந்து அவர் உள்ளே போனதை ஒரே முதல்வர் நம்முடைய முதலமைச்சர்னு சொல்லலாம். இன்னைக்கு தமிழகம், தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக வளர்ச்சி பெற்றுள்ளது. அது தனிநபர் வருமானமாக இருக்கலாம், இல்லை வளர்ச்சி திட்டங்களாக இருக்கலாம், இல்லைன்னா கட்டமைப்பு வசதிகளாக இருக்கலாம், பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி. தமிழகம் இந்தியாவிலே முதன்மை மாநிலம் என்று அறிவிக்கை செஞ்சது யாருன்னா ஒன்றிய அரசு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அவங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுது தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம். ஆகவே இந்த பணியை தேர்ந்தெடுத்த உங்களையெல்லாம் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். ஏனென்றால் சாதாரண எல்லாராலையும் நர்சிங் வேலை பார்க்க முடியாது, டாக்டர் வேலை பார்க்க முடியாது இல்லையா? நேரம் காலம் கிடையாது. ஒரு கேஸ் வந்தால் ஓடி போகக்கூடிய ஒரு பணி. அதனால் இந்த வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்ததே உங்கள் அத்துணை பேருக்கு எனது மனதார வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் என்பதை நான் மனதார வாழ்த்துகிறேன். அதுபோல் இந்த நிகழ்வும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 2021 கொரோனாவோட முதலமைச்சர் ஆனார். நம்ம அப்போல்லாம் ஓட்டுக்காக இல்லை ஆக்சிஜனுக்காக சிரமப்பட்டுட்டு இருந்தோம். நிறைய பேர் ஃபீல்டில் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அவ்வளோ சிரமம் அந்த நேரத்தில் ஒரு பணியாற்றியவர். கொரோனா பேஷண்ட் இருக்கிற அந்த வார்டிலே வந்து அவர் உள்ளே போனதை ஒரே முதல்வர் நம்முடைய முதலமைச்சர்னு சொல்லலாம். உங்களை போல அவரும் நீங்கள் பணி செய்கிற இடத்துக்கு வந்தாங்க. அந்த அளவுக்கு பணியை தொடங்கியவர். அல்லும் பகலும் ரெஸ்டே கிடையாது. ஓய்வு, அவரும் ஓய்வு எடுக்கிறது இல்லை, எம்எல்ஏ போல எங்களையும் ஓய்வு எடுக்க விடுறதில்ல. எல்லா வேலைகள் தொடர்ந்து பணி செய்து வருகிறார்கள். இன்னைக்கு தமிழகம், தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக வளர்ச்சி பெற்றுள்ளது. அது தனிநபர் வருமானமாக இருக்கலாம், இல்லை வளர்ச்சி திட்டங்களாக இருக்கலாம், இல்லைன்னா கட்டமைப்பு வசதிகளாக இருக்கலாம், பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, வறுமை கோட்டு பட்டியல் கீழே எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது, கல்வியிலே அசூர ஒரு வளர்ச்சி, இவ்வாறு நம்ம வந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னைக்கு தமிழகம் இந்தியாவிலே முதன்மை மாநிலம் என்று அறிவிக்கை செஞ்சது யாருன்னா ஒன்றிய அரசு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அவங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுது தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் அப்படின்றது இன்னைக்கு பாராட்டப்படுற அளவுக்கு அவர் இன்னைக்கு தான் சொல்றாரு. இதுக்காக தான் நம்ம பணி செஞ்சோம், இன்னும் தொடர வேண்டும். தமிழகத்தை இன்னும் நான் அசுர வேகத்தில் வளர்ச்சியை நோக்கி நான் பணி செய்திட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சூளுரை உரைத்து இன்னைக்கு பணி செய்து வருகிறார்கள். ஆகவே அதில் இந்த ஒரு எப்படி நமக்கு சமூக நீதி, கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, பெண்கள் மேம்பாடு, பெண்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்கறது, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறது, அவர்களுக்கு வசதிகள், நிதி உதவி, கடன் உதவி, தொழில் வளர்ச்சி, அவர்களுக்கு முன்னேற்றம் வகையாக நம்முடைய பல்வேறு திட்டங்கள். குறிப்பாக இன்னைக்கு வெளிநாட்டில் 368 மாணவிகள் படிக்கிறாங்க. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி போன்ற பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் உலகமெங்கும், அது இங்கிலாண்டாக இருக்கலாம், இல்லைன்னா அமெரிக்காவாக இருக்கலாம், சிங்கப்பூராக இருக்கலாம், ஆஸ்திரேலியா, எல்லா இடத்துலையும் படிக்கிறாங்க நம்ம பிள்ளைங்க.